ஹலோ கைஸ், நம்ம கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஹோலி லேண்ட் மைக்கோட ரிவ்யூ வந்து கேட்டிருந்தீங்க. அண்ட் வந்து இந்த மைக்கோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா Hollyland Lark M two. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நான் வந்து பதிமூணாயிரத்தி சம்திங்க்கு வந்து வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மைக் இருக்கும், ஒரு ரிசீவர் இருக்கும். ரிசீவரே பார்த்தீங்கன்னா கேமராக்கு தனி, ஐஃபோனுக்கு தனி, ஆண்ட்ராய்டு தனி ரிசீவர் கொடுத்துருவாங்க. ஒர்க் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸிங்க. இதுதான் அந்த ரிசீவர். மொபைல் ரிசீவர் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் ஜஸ்ட் எடுத்து உங்கள் ஃபோனில் வந்து ப்ளக்இன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக மைக் வந்து கனெக்ட் ஆகிக்கும். அண்ட் அந்த மைக்கோட செட்டிங்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இங்கே ஒரு எல்லோ கலர் பட்டன் இருக்கும். இந்த பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒன்று ப்ளூ கலர் லைட் எரியும், நார்மல் மோடு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைட் எரியும். அதுதான் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் மோடு. இது மட்டும் இல்லை, அடிஷ்னலாக இந்த கிளிப்பு வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் இந்த வின் நாய்ஸ் புஷ்ஷு கிடைக்கும். கேமரா கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த கேபிள் வந்து கிடைக்கும். ஸோ இவ்வளோ தாங்க இதோட ஃபியூச்சர்ஸ். மித்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம். ஒரு முக்கியமான பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சார்ஜ் நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஹவர்ஸ் பக்கம் சார்ஜ் வரும். அண்ட் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ், கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு கால் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறீங்க அப்படின்னாலுமே இது வந்து சவுண்டை வந்து உங்களுக்கு ரெகனைஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மைக் யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக விளாக் பண்ணுறவங்களுக்கு, இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் நல்ல ஆடியோ குவாலிட்டியோ நீங்கள் அவுட்புட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மைக் வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். நம்மளோட பயோலையும் சேனல்லையும் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், எப்போ போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.